இங்கே பாருங்கள் மக்களே, எவ்வளோ பூச்சி விழுந்திருக்குன்னு இந்த பொறிக்கு. ஸோ இயற்கை விவசாயத்துக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டானது இது. இது மாதிரி நீங்களும் உங்கள் தோட்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Welcome to Shristi Farms. இந்த வீடியோவில் நான் எந்த பொரியை பற்றி சொல்லியிருக்கேன்றதை வந்து பார்க்கலாம். இந்த பொரி பேர் வந்து கருவாட்டு பொரி. இந்த பொரி எப்படி செட் பண்ணணுன்னா, waste water bottles 1 litre bottle வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்து நடுவில் வந்து ஒரு ஃபிங்கர் சைஸ் வந்து ஓட்டை போட்டுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரை ஃபிஷ்ஷை போட்டு அந்த ஓட்டை நடுவில் ஓட்டை இருக்கிற அளவுக்கு வந்து தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டுட்டிங்கன்னா தண்ணி விட்டுட்டு அதை வந்து இந்த மாதிரி பாட்டில் கேப் வச்சு வந்து கட்டிக்கலாம். மெயினாக வந்து இந்த பந்தல் காய்கறிலலாம் வந்து காய்துளைப்பான் வண்டு வந்து ரொம்ப வந்து காய்களை துளைக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து இந்த பொறி மூலமாக வந்து பிடிக்கலாம். ஸோ இது என்ன ஆகும்னா, அந்த வண்டெல்லாம் இந்த ஸ்மெல்லுக்கு வந்து அட்ராக்ட் ஆகி அந்த ஓட்டைக்குள்ளே அதை சாப்பிட்றதுக்காக போகும். ஸோ நம்ம தண்ணி வச்சுருக்கனால அதில் விழுந்து வந்து இறந்து போயிடும். ஸோ இது வந்து மிக எளிய முறையில் செய்யக்கூடிய ஒரு பொறி. நல்லாவே பெனிஃபிட்டாக இருக்குது. நாங்கள் வச்சு ஒரு 4 நாள்லேயே வந்து நிறைய பூச்சிகள் வந்து விழுந்துருச்சு இந்த பொரியில். ஸோ நீங்களும் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் தோட்டத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.